இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானில் இருக்கின்ற நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தொடர்ந்து தாக்குதல் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி தரப்பிலிருந்து இந்த தாக்குதலை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்தணும், இஸ்ரேல் முட்டாள்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், முட்டாள்தனமாக செயல்படாமல் இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்துங்கள் என்று ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தொடர்ந்து தாக்குதலை நடத்த நடத்த ஒரு கட்டத்தில் ரேடியேஷன் லீக்கானது ஏற்பட ஆரம்பிக்கும். அப்படி ரேடியேஷன் லீக் ஏற்பட்டதென்றால் அது ஈரானில் இருக்கிற மக்களுக்கு மட்டுமில்லை, ஈரானை சுற்றி இருக்கிற நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். காற்று மூலம் இந்த ரேடியேஷனானது பரவ ஆரம்பிக்கும். இது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தும் என்றபடியத்தான் ரஷ்யா தரப்பிலிருந்து உடனடியாக இஸ்ரேல் செய்கின்ற இந்த முட்டாள்தனமான செயலை நிறுத்தணும் என்று அழைப்பை விடுத்திருக்கிறார்கள், கோரிக்கையை முன்வைச்சிருக்கிறார்கள். பட் இஸ்ரேல் இதனை நிறுத்துவாங்களான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக நிறுத்த போறதில்லை. தொடர்ந்து இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதல் நடத்த போறாங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்படி இருக்கிற ஈரான் தரப்புல இருந்து நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தொடர்ந்து இஸ்ரேல் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்துகிறபடியால் எப்படியான சேதங்கள் ஏற்பட்டிருக்கு என்பதற்கான அனலிஸ்டை செய்ய போறோம் என்றும் இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை நாங்கள் ஈடுபட போறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கையும் நம்ம ஈடுபட போறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த அனலிஸ்டை செய்த உடனே, அதாவது நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸில் எப்படியான பாதிப்பானது ஏற்பட்டிருக்கு என்பதற்கான அனலிஸ்டை செய்த உடனே அதுக்கான அறிக்கையை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் என்றும் ஈரான் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தரப்புலேருந்து இதனை கேட்டிருக்காங்க. இரண்டா தொடர்ந்து இஸ்ரேல் தரப்புலேருந்து நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதலை நடத்துகிறபடியால் எப்படியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பதற்கான அனலிஸ்டை ரஷ்யா தரப்புலேருந்து கேட்டிருக்கிறார்கள். அதனைத்தான் அனௌன்ஸ் பண்ண போறோம் என்றும் ஈரான் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கிற ஈரான் இப்போ இஸ்ரேலோட முழுமையான வான்பரப்பையும் எங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். ஈரானோட ஐஆர்ஜிசி தரப்புலேருந்து நாங்கள் நினைக்கின்ற இஸ்ரேலோட பகுதியில் கண்டிப்பாக எங்களால் தாக்குதலை நடத்த முடியும், எங்களுடைய மிசைல்களை இஸ்ரேலால் சுட்டு வீழ்த்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட தலைநகரமாக இருக்கின்ற டெலவியூல இருந்து அங்கே இருக்கிற மக்கள் உடனடியாக வெளியேறுங்கள் என்றும் ஐஆர்ஜிசி தரப்புலேருந்து ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஈரான் தரப்பிலிருந்து தொடர்ந்து மிசைல்களை லான்ச் பண்ணுகிறார்கள். அதுவும் குறைந்தளவான மிசைல்களை லான்ச் பண்ணும்போது கூட இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால் அதனை சுட்டு வீழ்த்த முடியல. அந்த அளவுக்கு வெற்றிகரமான தாக்குதலை ஈரான் தரப்பிலிருந்து செஞ்சு கொண்டு இருக்காங்கன்றே சொல்ல முடியும். எப்படி இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானோட ஏர்பேஸ் ஆனது, ஈரானுடைய வான்பகுதியானது எங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்கிறார்களோ அதே மாதிரி தான் இஸ்ரேலோட வான்பகுதியும் எங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குன்னு ஈரான் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. பட் யாருடைய கருத்து உண்மை என்று பார்த்தோம் என்றால் இப்போது ஈரான் லான்ச் பண்ணுகின்ற மிசைல்கள் இஸ்ரேலுக்கு வெற்றிகரமான தாக்குதல் மேற்கொள்றபடியால் இஸ்ரேலோட வான்பகுதியானது ஈரானோட கண்ட்ரோலில் இருக்கு. அதுவே நாங்கள் ஈரானோட வான்பகுதி இஸ்ரேலோட கண்ட்ரோலில் இருக்கான்னு பார்த்தோம் என்றால் இப்போதும் ஈரானிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இருக்கு. இஸ்ரேலோட அதிகமான தாக்குதலை இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கின்ற செய்தியும் தொடர்ந்து வருகிறது. ஆகவே ஈரானோட வான்பரப்பானது இஸ்ரேலோட கண்ட்ரோலில் முழுமையாக வரையில்லை என்பதுதான் உண்மையாக இருக்கு. ஒரு சில பகுதியில் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் வெற்றிகரமான தாக்குதல் மேற்கொள்கிறார்கள். பட் முழுமையாக இஸ்ரேலோட கண்ட்ரோலில் வான்பகுதியானது வரையில் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்படி இருக்குன்னா ஈரான் தரப்புல இருந்து அமெரிக்காவோட இராணுவ தளங்கள், அதாவது மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குவதற்காண்டி ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்காங்கன்னு அமெரிக்காவோட நியூயார்க் டைம் பத்திரிகையானது செய்தியில வெளியிட்டிருக்காங்க.
ஏனென்றால் அமெரிக்கா இந்த போரில் நேரடியாக களமிறங்க போவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமாக அதிகரிச்சிருக்கிறபடியால் கூடிய சீக்கிரம் அமெரிக்கா இன்னும் ஒன்று ரெண்டு நாள், ஏன் இந்த வீடியோ நீங்க பார்த்து கொண்டு இருக்கிற நேரத்தில் கூட அமெரிக்கா இந்த போரில் களமிறங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அமெரிக்கா இந்த போருக்காக களமிறங்கினால் மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளங்களை தாக்கி அழிக்கிறதுக்காண்டு தான் இப்போது ஈரான் தரப்பிலிருந்து ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்காங்க என்ற செய்திகள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. எப்படி இருக்கிற சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளங்களில் இருந்து, அதாவது அமெரிக்காவோட பேஸில் இருந்து இரண்டு பேஸில் இருந்து அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் வெளியேறி இருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியே வந்திருக்கு. என்ன சொல்ல வர என்றால், அமெரிக்கா தரப்பிலிருந்து சிரியாவில் இருக்கின்ற தங்களுடைய ராணுவ பேஸை காலி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஏற்கனவே சிரியாவில் இருந்த ஒரு ராணுவ தளத்தில் இருந்து அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் திரும்ப அமெரிக்காவுக்கு போயிருந்தார்கள். இப்ப இரண்டு ராணுவ தளங்களிலிருந்து அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் மூலம் இந்த சிரியாவானது முழுமையாகவே துருக்கியோட கைவசம் போகின்றதா என்ற ஒரு கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ஒருவேளை அமெரிக்கா தரப்பிலிருந்து துருக்கியோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நாங்கள் ஈரானை அடிக்க போறோம், இந்த விஷயத்தில் நீங்க தலையிடக்கூடாது, இந்த விஷயத்தில் எங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும், அதுக்கு பதிலாக சிரியாவை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம், சிரியாவிலிருந்து நாங்கள் வெளியேறுறோம் என்று அமெரிக்கா ஒரு டீலை பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதற்கான எர்டோகன் அவர்களும் இதை கோக்கி சொல்லி இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. இப்படி இருக்கிற நேற்றைய தினம் ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலோட மொசாட் ஹெட் குவார்டர்ஸை குறிவைத்து தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். இதனை பற்றி ஐஆர்ஜிசி தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க என்றால், நாங்கள் இதற்காண்டி அன்டிடெக்டபிள் மிசைலை பயன்படுத்தி இருக்க வேண்டும், இதனால் இஸ்ரேலுக்கு இது சர்ப்ரைஸ் ஆகும், மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருந்திருக்கும் என்றும் அவர் சொல்லியிருக்கார். ஏற்கனவே ஈரான் தரப்பிலிருந்து நாங்கள் சர்ப்ரைஸான அட்டாக்கை இஸ்ரேலுக்கு எதிராக செய்ய போறோம், நாங்கள் மேற்கொள்ள போற தாக்குதல்கள் அனைத்துமே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும், இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் தான் அன்டிடெக்டபிள் மிசைலை பயன்படுத்தி ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா ஈரான் தரப்பிலிருந்து இந்த தாக்குதலை நடத்தின பிறகுதான் இஸ்ரேலில் இருக்கின்ற அலராமானது ஒலிக்க ஆரம்பிச்சதுன்றே சொல்ல முடியும். வலிமையாக ஈரான் தரப்பிலிருந்து மிசைல்களை லான்ச் பண்ணும்போதுதான் இந்த எச்சரிக்கை, அதாவது ஒரு மிசைல் தாக்குதலானது இடம்பெற போதென்ற அலராமானது இஸ்ரேலில் ஒலிக்கும். பட் ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை மேற்கொண்ட பிறகுதான் இந்த அலராம் ஒலிக்குது என்றால் ஈரான் லான்ச் பண்ணிய மிசைல் அன்டிடெக்டபிள் மிசைல் என்பதை நாங்கள் ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். இது இஸ்ரேலுக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இந்த போருக்கு களமிறங்கினால் கண்டிப்பாக இது அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுத்தும். அமெரிக்காவோட ராணுவ தளங்கள் இருந்த இடம் தெரியாமல் ஈரானால் அழிக்க முடியும் என்பதற்கு இது சிறந்த உதாரணமாக இருக்கு என்று சொல்ல முடியும். அப்படி நாங்கள் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு வந்தோம் என்றால் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நோர்மலைசேஷன் உடன்படிக்கையை மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தையானது இடம்பெறுவதாக இருந்தது. பட் அமெரிக்கா தரப்பிலிருந்து இதனை தற்காலிகமாக இடைநிறுத்தி இருந்தார்கள் என்ற செய்தியில் ஏற்கனவே வெளியே வந்திருந்தது. இப்படி இருக்கல இப்படி இரண்டு நாடுகளுக்கு இடையிலான நோர்மலைசேஷன் உடன்படிக்கையில ஏற்படுத்துவதில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி ரஷ்யா ஆழமாக யோசிச்சு கொண்டிருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பட் அமெரிக்கா இப்படி நடந்து கொள்வதில் இருந்து ரஷ்யாவுக்கு ஒரு விஷயம் புரியணும். ஈரானை அடிக்கிறதுக்கான தான் ரஷ்யாவோட நட்புறமாக செயற்படுற மாதிரி அமெரிக்கா செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மற்றும்படி ஈரானை அடித்து முடிஞ்ச பிறகு ரஷ்யாவை வலிமை மாதிரி அமெரிக்கா எதிரியாக பார்ப்பார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதனை ரஷ்யா புரிந்து கொள்ளணும். ரஷ்யாவை ஏமாற்றுகிறார்கள் அமெரிக்கா என்பதை ரஷ்யா புரிந்து கொள்ளணும். அப்படி ரஷ்யா புரிந்து கொள்ளாட்டி இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும், ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கும் என்றே சொல்ல முடியும். இதனை ரஷ்யா புரிந்து கொள்வார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ரஷ்யா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும்.
அமெரிக்காவை நம்பினால் கடைசியில் அமெரிக்கா உங்களுடைய முதுகுல குத்துவார்கள் என்பதை ரஷ்யா புரிந்து கொள்ளணும். அமெரிக்காவை எக்காலத்திலுமே நம்பக்கூடாது என்ற விஷயத்தையும் அமெரிக்கா ஸ்ட்ராங்காக புரிந்து கொண்டால் மட்டும்தான் அது ரஷ்யாவுக்கு நல்லதாக இருக்கும். இப்படி இருக்கிற ஜி செவன் சம்மிட்டானது இடம்பெற்றிருந்தது. இதில் ஜி செவன் நாடுகளோட லீடர்ஸ் இப்போது ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யா உக்ரைன் போரை பேச்சுவார்த்தை மூலம் முடிக்கலாம் என்ற நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு தங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ரஷ்யாக்கான அழுத்தத்தை அதிகப்படுத்தணும்ன்றதுக்காண்டி ரஷ்யாவுக்கு எதிராக போட இருக்கின்ற பொருளாதார தடைகளை இன்னுமே ஸ்ட்ராங்காக போடணும் அண்ட் ரஷ்யாவுக்கு எதிரான பினான்சியல் ரீதியான அழுத்தங்களை கொடுக்கணும் என்ற முடிவையும் எடுத்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் தொடர்ந்து வெளியே வருது. பட் அமெரிக்கா தரப்புலேருந்து இந்த விஷயத்துல ஜி செவன் நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல, ஐரோப்பியன் நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. ஏனென்றால் ட்ரம்ப் அவர்கள் முழுமையாக இந்த ஜி செவன் சம்மிட்டில் கலந்து கொள்வதற்கு பதிலாக இடையிலேயே விலகி இருந்தார். இந்த ஜி செவன் சம்மிட்டில் தான் ரஷ்யாவுக்கு எதிராக போட இருக்கின்ற பொருளாதார தடையை ஸ்ட்ராங்காக போடுவதற்கான முடிவுகள் எடுக்கப்படுவதாக இருந்தது. பட் ட்ரம்ப் அவர்கள் விலகி இருப்பதிலிருந்து இவர்களோட இந்த முடிவுக்கு ட்ரம்ப் அவர்கள் சப்போர்ட் பண்ணல என்பது தெளிவாக தெரியுது. அப்படி நாங்கள் ரஷ்யா பக்கம் போனோம் என்றால் ரஷ்யாவோட டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர் இப்போது பிரிக்ஸ் அமைப்பானது தீவிரவாதத்துக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபைட்டில் ஈடுபட போகிறோம், அதுவும் இந்தியாவினுடைய தலைமைகளை இதை இதனை நாங்கள் பூஸ்ட் பண்ண போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் பிரிக்ஸில் இருக்கிற நாடுகளில் தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல்கள் இடம்பெறுது என்று சொல்ல முடியும். அது மேற்குலக நாடுகளோட வழிவகையில தான் அது நடத்தப்படுது என்பது வேறு விஷயம். மேற்குலக நாடுகள் தான் இப்படி பிரிக்ஸ் நாடுகளுக்கு தொடர்ந்து தீவிரவாத தாக்குதலை நடத்தி கொண்டிருக்காங்க. அதுக்கான நடவடிக்கையும் அதுக்கான உதவிகளையும் மேற்குலக நாடுகள் தான் செய்கிறாங்க என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கு. எப்படி இருக்கிற ரஷ்யாவுக்கும் தீவிரவாத தாக்குதல்கள் தொடர்ந்து இடம்பெறுது, இந்தியாவுக்கும் தீவிரவாத தாக்குதல்கள் இடம்பெறுது. இதனால தான் இந்தியாவோட தலைமையில் இருக்கும்போது தீவிரவாதத்துக்கு எதிரான எங்களுடைய ஃபைட்டை நாங்கள் பூஸ்ட் பண்ண போகிறோம், பிரிக்ஸனுடைய ஃபைட்டை நாங்கள் பூஸ்ட் பண்ண போகிறோம் என்று டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். அப்படி நாங்கள் கனடா பக்கம் போனோம்னா கனடா தரப்புலேருந்து ரஷ்யாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை இப்போது ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காண்டி அவர்கள் செய்த வேலை தான் கொஞ்சம் சிரிப்பாக இருக்கு. புடின் அவர்களோட முன்னாள் மனைவியையும் சாங்ஷன் லிஸ்டில் கனடாவோட அரசாங்கமானது அட் பண்ணி இருக்காங்கன்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. இது எனக்கு இது எனக்கு ரொம்ப காமெடியாக தான் இருக்குது. ஏனென்றால் புடின் அவர்களோட முன்னாள் மனைவி அவங்களே இப்போது புடின் அவர்களோட வாழ்க்கையில இல்லை. அப்படி இருக்கையில் அவருக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட போறேன்னு சொல்றதும் சாங்ஷன் லிஸ்டில் அவரை ஆட் பண்றதும் ரொம்ப காமெடியாக இருக்கு. புடின் அவர்களோட முன்னாள் மனைவி என்ன நினைப்பார், நான் புடின் அவர்களோட இப்போது வாழ்க்கையில புடின் அவர்களுடைய வாழ்க்கையில இப்போது இல்லை, இப்படி இருக்கையில எனக்கு எதிராக என்றா பொருளாதார தடைகளை போடுறீங்க என்ற கேள்வி தான் அவங்களுக்கு எழும்பி இருக்கும். பட் கனடாவோட கவர்மெண்ட் இப்போது ரொம்ப காமெடி பண்ணி கொண்டு இருக்காங்க. அது உக்ரைனுக்கு உதவி செய்யறேன் என்ற பெயரில் எப்படி மிகப்பெரிய காமெடிகளை பண்ணி கொண்டிருக்காங்கன்றே சொல்ல முடியும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகளோடு தான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். என்னோட வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன்.